அது கட்டிங் அடிச்சிங்கல்ல, ஏன் அப்படி அடிச்சிங்க?
கட்டிங் அடிச்சு. ஆமா, அப்புறம் என்ன பண்றது? இடம் இல்லைங்க, பார் இல்லை, என்ன பண்றது?
ஆ
நான் கீழே காங்கேயம் போகணும். சரி, அதுக்கு ஒரு கட்டிங் அடிச்சு பஸ் ஏறி கார் போயிடலாம்.
சரிங்க பாருங்க, இது நான் தான் குடிச்சு குடிச்சு கல்லீரல் அழுகி போய் மஞ்சக்காமாலை வந்து ஏசப்பா தான் எனக்கு விடுதலை கொடுத்தாரு. என் பேர் சலீம். கடைசியில் எங்கேயுமே போய் வழி தெரியாம கை கால் நடுக்கம் வந்து இந்த மாதிரி தான் நானும் எங்கேயாச்சும் போகணும்னா யார்ட்டும் பேச முடியாது, கை நடுக்கம் இப்படிலாம் இருக்கும்போது நான் இந்த மாதிரி தான் இருந்தேன்.
ரொம்ப நன்றி,
கடவுள் கொடுத்துருக்க சரீரத்தை நம்ம கெடுக்கக்கூடாது. இன்னைக்கு அது நல்லா இருக்கும், நாளைக்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியாது என்ன நடக்குது. நடக்க படிங்க, கடவுள் உதவி செய்வார்.
ரொம்ப நன்றி,
உங்க பேரு படிங்க.
thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ இப்பேற்பட்ட ஜனங்களுக்கு நம்ம போய் சொல்லலைன்னா வேற யார் சொல்லுவா? ஸோ தேவனுடைய சரீரத்தை கெடுக்கக்கூடாது. இந்த சத்தியத்தை தெரியாம எத்தனையோ ஜனங்கள் இருக்காங்க. இப்போ இந்த சத்தியத்தை அவருக்கு தெரியல, இப்போ யார் போய் சொல்லுவா? நீங்களும் நானும் தான் போய் சொல்லணும். கிரியை நடத்துவோம். வாழ்க்கையில நம்ம சில காரியங்களை கற்றுக்கொண்டு அதை மூடி மூடி நம்ம வைத்துக் கொள்கிறோம். எப்படி அதை போய் வெளியே போய் சொல்றது? எனக்காக யாரா போவாங்களான்னு சொல்லி ஆண்டவர் கேட்கும்போது இப்படி நம்ம வந்து அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு விடுதலை ஆகிய நீங்களும் நானும் தான் இறங்கி போய் களத்துல வேலை செய்யணும்.